நிச்சயமாக இந்த சமூகம் நம்ம மனசை புண்படுத்தியிருக்கும். அப்படி புண்படுத்தியிருந்தால் அந்த புண்படுத்திய இடத்தையே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நீங்கள் மட்டுமே இருக்கிறீங்க. நீங்கள் மட்டுமே இருக்கும்போது நீங்களே தோண்டிட்டீங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி முன்னேறும்? ஆக நாம் செய்ய வேண்டியது மூணே விஷயம் தாங்க. பழைய பழக்க வழக்கங்கள் ஏதாவது பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதிலிருந்து வெளியே வாங்க. ரெண்டாவது, புது பழக்க வழக்கங்களை உருவாக்குங்க. அந்த பழக்க வழக்கம் உங்களுக்கு வளர்ச்சிக்கு தகுந்ததாக இருக்கணும். உதாரணம், புதுவிதமான ஒரு திறமையை வளர்க்குறதுக்கு நீங்கள் பயிற்சியில் சேருவது அது போல் இருக்கணும். மூணாவது, நிகழ்காலத்தில் வாழ பழகுங்க. பழசை நினச்சிக்கிட்டு புலம்புறதோ அல்லது எதிர்காலத்தை நினச்சிக்கிட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நீங்கள் கனவு காண்பதோ நிச்சயமாக உங்களுக்கு நிகழ்காலத்தில் உதவாது. நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு பழகுங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு ஒத்து வரும், ஆனால் நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒத்து வரும். ஏன்னா நாம அப்படிப்பட்ட மனோசக்தி வாய்ந்த ஒரு சாதனை படைத்த மனிதர்கள் இடையில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்க தான் மாலதி கிருஷ்ணமூர்த்தி ஹோலா. இவங்க கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய வாழ்க்கையை கேட்டிங்கனாலே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வயது இருக்கும்போது, குழந்தை பருவத்தில் இருக்கும்பொழுது இந்த போலியோ அப்படின்ற ஒரு பாதிப்பினால அவங்களுடைய முழு உடலும் கிட்டத்தட்ட கழுத்து மட்டும்தான் அவங்களுக்கு செயல்படுது. கழுத்துக்கு கீழே முழுக்கமே செயல்பாடே இல்லை. அதாவது இந்த பேரலிசிஸ் சொல்லுவாங்களே, அது போல் செயல்பாடே இல்லாமல் போயிட்டாங்க. அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு பல விதமான முயற்சிகள் ஈடுபடுறாங்க. குறிப்பாக எலக்ட்ரிக் ஷாக் ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஏழு சர்ஜரிக்கு உள்ளாகிறாங்க. இத்தனை கஷ்டங்களையும் அந்த பெண்மணி தாங்குறாங்க. அப்படி தாங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில சர்ஜரிகள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சது, பல சர்ஜரிகள் தோல்வி. அப்போது அந்த குழந்தை எப்படிப்பட்ட வலிகளை அனுபவிச்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதன் பலனா என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு வயிறு பகுதி வரைக்கும் தான் செயல்பட துவங்கியது. மீதி எல்லாமே அப்படிதான் இருந்தது. அந்த குழந்தை மிகவும் வேதனைப்பட்டது. பள்ளிக்கு செல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளி எல்லாமே மூன்று மாடி அடுக்கு கொண்ட கட்டிடம். அப்படி இருக்கும் பொழுது மூன்றாவது மாடியில் தான் அவங்களுடைய வகுப்பு இருக்குது. இந்த பொண்ணு கீழிருந்து மேலே போகிறதுக்குள்ளேயே அந்த வகுப்பே முடிஞ்சு போயிடும். ஆக பள்ளி படிப்பையும் தொடர முடியல. இதை போய் அவங்க தந்தைகிட்ட சொல்கிறாங்க, நான் இனிமேல் படிக்க போகிறதில்ல, நான் எவ்வளவு படிச்சும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, நான் போனால் என்னை எல்லாரும் கிண்டல் தான் பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களும் என்னை வந்து தனித்து தான் பார்க்குறாங்களே தவிர என்னால் அவங்களால் சேர்ந்து வாழ முடியல, இந்த சமூகம் எனக்கு ஒத்து வரலை, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு அழறாங்க. சாப்பிடாமல் இருக்காங்க, இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்னு வருத்தப்படுறாங்க. எப்படி மனம் ஒடிஞ்சு இருக்கும் பொழுது அந்த தந்தை இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீ வந்து ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சாக தான் இருக்கு, அதாவது நீ ஒரு மாற்றுத்திறனாளி, இதுதான் உண்மை, இதை ஒத்துக்கோ, உன்னுடைய உலகம் இதுதான். அப்படி இந்த உன்னுடைய உலகம் இதுதான் இருக்கும்போது இதை வந்து நீ வந்து புகார் சொல்லாமல் உன்னால் இந்த உலகத்திற்கு என்ன செய்ய முடியும், உன்னால் இந்த உலகத்திற்கு என்ன பயன்பாடாக இருக்க முடியும், நீ இந்த உலகத்திற்கு வந்திருக்க அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும், இதன் மூலமாக உனக்கு பல சங்கடங்கள் இருக்குதான், இதை ஒத்துக்கிற. அதே சமயத்தில் உன்னால் இந்த உலகத்தில் நிச்சயமாக சாதிக்க முடியும் நீ நம்புறியா இல்லையா? அப்படி நீ நம்பினதுனால தான் இன்னைக்கு இது வரைக்கும் வந்திருக்க. இப்போ உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, அதாவது உன்னால் அந்த மூன்றாவது மாடி வரைக்கும் செல்ல முடியல, நீ ஏன் இந்த விஷயத்தை போயிட்டு உன்னுடைய பள்ளி ஆசிரியர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த குழந்தைக்கு மேலும் தன்னம்பிக்கையூட்டும் வார்த்தைகளையும் சொல்றாரு.
நான் உனக்கு பக்கபலமாக இருக்கமா, கவலைப்படாத, இந்த உலகத்திற்கு உன்னால் என்ன செய்ய முடியும்னு நீ பாரு அப்படின்றார். சொல்லும் பொழுது ஓஷோவின் வார்த்தைகள் என்ன வருதுங்க, அதாவது இந்த உலகத்துக்கு ரோஜா பூவும் தேவை, மேரிகோல்டுன்ற பூவும் தேவை, இரண்டு பூவிலிருந்து வருகின்ற வாசமும் அழகானது தான். இப்படி நாம் வந்து இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து நாம் அதுங்களை வந்து தரம் குறைந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுபோல தான் மனிதர்கள் ஒவ்வொருத்தருமே நாம் இங்கே வந்திருக்கோம்னா இந்த உலகத்தில் நம்முடைய தேவைன்றது ஒன்று இருக்குது, நாம் இல்லாமல் இந்த உலகம் முழுமையடைய போகிறதில்லைன்ற ஒரு உணர்ச்சியை கொண்டு வாங்க அப்படின்னு ஓஷோ சொல்வார். நாம் சொன்ன கதைக்கு வருவோம். இப்போ அந்த பெண்மணி அந்த தந்தை சொன்ன பேச்சை கேட்டு தன்னுடைய பள்ளி ஆசிரியர்கிட்ட போய் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி பள்ளியை வந்து தொடர விருப்பம் இல்லை, அதற்கான காரணம் என்னுடைய வகுப்புகள் மூன்றாம் மாடியில் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆசிரியர் ஒரு வேலையை செஞ்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா, எந்த எந்த வகுப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கோ அந்த வகுப்பை எல்லாத்தையும் கீழ்த்தளத்துக்கு மாற்றி விட்டுட்டாங்க. இதை பார்த்த உடனே மாலதி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அடடா இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அப்போ இந்த உலகத்தில் நாம் கேட்கணும், கேட்டாதான் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்கிறாங்களே, அதுபோல் இந்த உலகத்திற்கு உனக்கு என்ன தேவை அப்படின்றத நீ முதல்ல கேட்கணும். நீ கேட்டாதான் இந்த உலகம் உனக்கு கொடுக்கும். நீ கேட்கவே மாட்டேன், மனசுக்குள்ளேயே வச்சுப்பேன் அப்படின்னா எதுவுமே நடக்காது. இந்த உலகத்திற்கு உங்களுக்கு எது தேவை அப்படின்றத நீங்கள் தான் சொல்லி ஆகணும். நீங்களே உங்களுக்கு வக்கீலா இல்லை அப்படின்னா உங்களுக்கு யாராலையும் உதவ முடியாது. முதல்ல நீங்கள் உங்களுக்காக எழுந்து நில்லுங்க, உங்களுக்கு இதுதான் தேவை அப்படின்னு தெளிவாக கேளுங்க. அப்படி கேட்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும். அந்த பெண்மணி வெற்றிகரமாக தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர்றான். தொடரும் போது என்ன பார்த்தீங்கன்னா, சில விளையாட்டு போட்டிகள் நடக்குது. ஆங்கிலத்தில் பாராலிம்பிக் ரேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வீல் சேரை வச்சுக்கிட்டே ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்வது. அப்படி கலந்துக்கும் பொழுது பல பரிசுகளை வெல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்களுக்கு மேலும் தன்னம்பிக்கையை தர ஆரம்பிக்குது. அந்த தன்னம்பிக்கை ஒவ்வொரு முறை அவங்க பரிசு வாங்கும் பொழுதும் தன்னம்பிக்கை வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்படி வளர்ந்துக்கிட்டே போய் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. திருமண வயது நெருங்க ஆரம்பிக்குது. பெற்றோர்கள்லாம் திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. என்கேஜ்மெண்ட், அதாவது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் நடக்கல. இந்த சம்பவமும் அவங்க மனதை போட்டு ரொம்ப உடைக்க ஆரம்பிக்குது. என்னால் மற்றவர்கள் போல வாழ முடியாதுன்னு சில கேள்விகளையும் எழுப்புறாங்க. இப்படிலாம் நடந்துகிட்டே இருக்கும்பொழுது அவர்களுக்கு எது தன்னம்பிக்கை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, போட்டிகளில் வெற்றி பெறுவது, அதாவது அந்த பாராலிம்பிக் ரேசிங், அதில் தன்னுடைய கவனத்தை முழுதாக செலுத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி தன்னுடைய பலம் என்னன்னு யோசிச்சு பார்த்தாங்க. தன்னுடைய பலம் விளையாட்டு போட்டிகள் இருக்குன்றது உணர்ந்தாங்க. அதற்கு பிறகு அவர்கள் முழு கவனத்தையும் அந்த பலத்தின் மீது செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒவ்வொரு விளையாட்டு போட்டிகளையும் சிறப்பாக பங்கேற்றாங்க. அப்படி பங்கேற்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு தங்கப்பதக்கம், இருபத்தி ஏழு வெள்ளிப்பதக்கம், ஐந்து வெண்கலப் பதக்கம். இப்படிப்பட்ட இந்த பதக்கங்கள்ல எல்லாம் உள்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் போய் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட காமன்வெல்த் கேம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுலேயும் கலந்து கொண்டார்கள். இப்படி பல்வேறுபட்ட வெற்றிகளை குவித்து தன்னுடைய வாழ்க்கையை அனைவருமே அண்ணாந்து பார்க்கும்படி வாழ்ந்தாங்க. இந்தியாவின் கௌரவ விருதான பத்மஸ்ரீ விருது, அர்ஜுனா விருதுன்னு பல விருதுகளை குவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு அந்த திருமணம் நடக்கலை இல்லையா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல வேளை அந்த திருமணம் நடக்கலை. ஏன்னா இப்போ அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மாத்ரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய என்ஜிஓ, அதாவது வியாபார நோக்கமற்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், எப்படிப்பட்ட குழந்தைகள்? ஊனமுற்ற குழந்தைகள், அதாவது மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஊட்டும் பொழுது அந்த குழந்தைகளும் இந்த சமூகத்தில் சமமாக வாழ்வாங்க. சமமான்னு சொல்கிறத விட ஒருபடி உயர்ந்தும் வாழ்வாங்க. ஏன்னா இவங்க அப்படி வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அவர்களின் அடியை ஒட்டி இந்த குழந்தைகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த பெண்மணி பார்க்காத தடைகளா, இந்த பெண்மணி பார்க்காத அவமானமா? இப்போ இந்த பெண்மணி பார்க்காத விஷயங்களை நாம பார்த்துட்டோம். நம்ம வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக பலம் பலவீனம் இதில் நம்மை கவனம் எதில் போகுது? நம்முடைய பலத்தில் கவனம் போச்சுன்னா நம்முடைய உழைப்பை பலத்தில் செலுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நாம் பலவீனத்தையே நினச்சிக்கிட்டு என்னால் முடியாது, எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது, நான் பண்ணுவேனா எனக்கு தெரியாது, நான் பண்ண மாட்டேன், என்னால் அது முடியவே முடியாதுன்னு நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா புலம்புறதுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆளாக இருப்பீங்களே தவிர வாழ்க்கையில் வெற்றி என்பதை நீங்கள் காணுவது மிகவும் கஷ்டமாக இருக்கும். நாம் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா நம் பலத்தின் மீது நம்முடைய கவனம் செல்லணும். நம் பலவீனங்கள் மேலே நம்ம கவனம் போச்சுன்னா நாம் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களாக மாறிடுவோம். ஆக நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கணும்னா செய்ய வேண்டியது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எது உங்களை வந்து கீழே இருக்குதுன்னு பாருங்கள். அந்த பழக்க வழக்கங்களை ரத்து செய்யுங்க. ரெண்டாவது, நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்வதற்கான பயிற்சியில் ஈடுபடுங்க. நடந்ததை நினச்சி புலம்பாதீங்க, எதிர்காலத்துக்கு என்ன நடக்குதுன்னு நினச்சி ஏங்காதீங்க. ஆக நிகழ்காலத்தில் வாழுங்க. மூணாவது, எந்த பழக்கத்தை ஏற்படுத்தினால் எனக்கு வெற்றி கிடைக்கும்ன்றதை தீர்மானிங்க. அந்த தீர்மானித்து அதில் நீங்கள் செயல்பட ஆரம்பிங்க. இந்த மூன்று விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே பிரகாசமாக தான் இருக்கும். பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். இது போன்ற அருமையான செய்திகளை மீண்டும் மீண்டும் கேட்கறதுக்கு Karthik Kumaran Impression சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவேற்றுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.